மதுரை சித்திரை திருவிழாவோட எட்டாவது நாளான இன்னைக்கு நாட்டைய அரசாள்ற மீனாட்சிக்கு பட்டாபிஷேகம் படுஜோரா நடக்கும் மதுரையில மலையத்துவச பாண்டிய மன்னனுக்கு மகளாக அவதரித்த மீனாட்சி அம்மன் பட்டத்து ராணி ஆனார் சுந்தரேஸ்வரரை மணந்த பின் அவர்கள் இருவரும் சேர்ந்து மதுரை நகரை ஆட்சி செஞ்சிட்டு வந்தாங்க இதை நினைவுபடுத்தும் வகையில்தான் ஆவணி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை மதுரையை சுந்தரேஸ்வர பெருமானும் சித்திரை மாதம் முதல் ஆடி வரையிலான நான்கு மாதங்கள் மீனாட்சி அம்மனும் ஆட்சி செய்வதாக ஐதீகம் சித்திரை திருவிழால எட்டாவது நாளான இன்று மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேக விழா நடைபெறும் கோலாகலமாக நடைபெறுகிற இந்த விழா விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கும் அம்மனுக்கு பூஜைகள் நடத்தப்பட்ட பின் வைர கற்கள் பதிக்கப்பட்ட ராயர் கிரீடம் எனப்படும் வைர கிரீடத்திற்கு புனித நீர் அபிஷேகம் செய்யப்படும் இந்த கிரீடம் கிருஷ்ணதேவராயர் அவையில அவையில் அமைச்சராக இருந்த அப்பாச்சி ராயர் அப்படிங்கிறவரால் நன்கொடையாக மீனாட்சி அம்மனுக்கு வழங்கப்பட்டது அதனாலதான் இந்த கிரீடத்துக்கு ராயர் கிரீடம் அப்படிங்கிற பெயரும் வந்துச்சு அம்பாளுக்கு முடிசூட்டுவதற்காக ராயர் கிரீடமும் செங்கோலும் அணுக்கை விநாயகர் கொண்டு வரப்படும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருக்க வெள்ளி சிம்மாசனத்தில் எழுந்தருளும் மீனாட்சி அம்மனுக்கு பரிவட்டம் கட்டி வைர கிரீடம் சூட்டி ரத்தின கற்கள் பதித்த தங்கத்திலான செங்கோலும் வழங்கப்படும் மீன்கொடியும் மீனாட்சி அம்மனுக்கு உரிய வேப்பம்பூ மாலையும் மகிழம்பூ மாலையும் அம்பாளுக்கு சூட்டப்படும் மீனாட்சி அம்மன் பட்டத்திராணியா முடி வெள்ளி சிம்மாசனத்துல கம்பீரமா அமர்ந்து வளம் வரத பார்க்கிறப்ப மெய்சிலிர்த்து போயிடும் அம்பாலும் அவள்தான் அரசியும் அவள்தான் தான் அன்னையும் அவள்தான்